அனைவருக்கும் வணக்கம். நான் சிவம். சிவம் அப்படிங்கிறத எப்படி நான் சொல்கிறேன், என்னை எப்படி நான் சிவனாக உணர்ந்தேன்? எங்கள் குரு சிவனாக இருக்கிறனால நான் சிவன். எங்கள் குருவை நான் சிவனாக உணர்ந்தனால நான் சிவன். எங்கள் குரு என்ன சிவனாக உயர்த்தியதால் நான் சிவன். இந்த உலகத்தில் தூணிலும் இருப்பதும் சிவன்தான், துரும்பிலும் இருப்பதும் சிவன்தான்ங்கிறதுனால நான் சிவன். எனக்குள்ள இருக்க அன்பு தான் சிவன் அப்படிங்கிறத பரிபூர்ணமாக நான் உணர்ந்தனால நான் சிவன். சிவன் அப்படிங்கிறது கேலண்டர்லேயோ வெளியில் தெரிகிற யூடியூப்பில் ஷார்ட்ஸில் இதிலெல்லாம் போடுற அந்த உருவம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் சிவன். சிவன் எனக்குள்ளே தெரிகிற தியானத்தில் எனக்குள்ளே விளங்குற அந்த ஜோதி வடிவம் அப்படிங்கிறத எனக்கு அப்படிங்கிற உண்மையை என்னை உணர்ந்தனால நான் சிவன். நாம் அன்பாலையும் கருணையாலையும் பேரானந்தத்துடன் வாழ முடியும் அப்படிங்கிற மாபெரும் உண்மையை என் குருஜி மூலயமா நான் உணர்ந்தனால நான் சிவன். சுற்றி இருக்கிற அனைவரும் சிவன்தான் அப்படிங்கிற மாபெரும் உண்மையை உணர்ந்தனால நான் சிவன். எனக்கு எதிரிகளே யாரும் இல்லை, நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், அதனால் நான் சிவன். என்னால் அன்பாலையும் கருணையாலையும் அடுத்தவர்களை உயர்த்த முடியும் அப்படின்னு எங்கள் குருஜி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை உணர்ந்து தியானித்து படிப்படியாக என் வாழ்க்கையில் நான் முன்னேறிக்கிட்டே இருக்கேன். அதனால் நான் சிவன். நான் என்னுடைய தவறுகளை உணர்ந்து அதை திருத்தி கொண்டு திருத்தி கொண்டு எனக்குள்ள ஏற்படும் மாற்றங்கள் தான் இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படும் மாற்றங்கள் அப்படிங்கிறத பரிபூர்ணமாக உணர்ந்து செயல்படுறதுனால நான் சிவன். என் குழந்தைகளுக்கு நான் ஒரு உதாரணமாக இருக்கிறதுனால நான் சிவன். என்னுடைய தவறுகளை திருத்தி கொள்ளணும், திருத்தி கொள்ள திருத்தி கொள்ள நாம் படிப்படியாக வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிறத உணர்ந்தனால நான் சிவன். என்னால் அன்பாக இருக்க முடியும். என் கடமைகளை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பொறுப்பாக செய்ய முடியும். என்னுடைய அன்பு அன்கண்டிஷ்னல் லவ், யார்கிட்டையும் எதிர்பார்த்து பண்ணுற கண்டிஷ்னல் லவ் கிடையாது. அதனால் நான் சிவன்.
எதையுமே சிரித்த முகத்தோடு என்னால் பண்ண முடியும். நான் என்னால் சிரித்த முகத்தோடு பண்ண முடியும்னா அதுக்கு காரணம் நான் முடிந்து போனவை பற்றிய கவலையும் இல்லாமல், நடக்க போகிறவை பற்றிய கவலையும் இல்லாமல் இந்த நொடிக்காக வாழ்கிறேன். அதனால் என்னால் சிரிக்க முடியுது. அதனால் நான் சிவன். எனக்குள்ளே இருக்க தன்னம்பிக்கை என்னை மென்மேலும் உயர்த்துகிறது. அந்த தன்னம்பிக்கைக்கு காரணம் நான் அன்றாடம் தியானம் செய்வது, குருவை முன்னிறுத்தி தியானம் செய்கிறது அப்படிங்கிறதுனால என்னுடைய தன்னம்பிக்கை மேலும் மேலும் பல மடங்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறதுனால் நான் சிவன். என் மூச்சிலிருந்து ஆரம்பித்து என் ஐம்புலன்கள், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனைக்கும் நான் நன்றி உள்ளதாக இருக்கிறேன். அதனால் நான் சிவன்.